Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் வந்தாச்சு. ஆடி மாதம் வந்தாவே அம்மனுடைய ஆலயமும் அம்மனுடைய பூஜையும் தான் நம்ம எல்லாருக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஆடி மாதத்தை அம்பாள் மாதம்னு Amman மாதம்னு கூட சொல்லுவாங்க. அத்தனை சிறப்பு மிகுந்தது இந்த ஆடி மாதம். ஆடி மாதத்துல நம்ம பூஜைகள், மந்திரங்கள், ஜபங்கள் செய்யும் போது ரொம்பவே சக்தி அதிகமாக கிடைக்கும். அதற்கு காரணம் என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்றத நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடி மாதத்தின் சிறப்பறிந்து பூஜை செய்வோம். ஆடி மாதத்தில் தான் அம்மனுடைய ஆலயங்களில் சிறப்பு பூஜைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறுவதுண்டு. அம்மனுடைய ஆலயங்களில் பால் குடம் எடுத்தல், முளைப்பாரி எடுத்தல், தீ மிதித்தல், பொங்கல் வைத்தல், இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்கள் அம்மனுடைய ஆலயங்களில் நடைபெறுவதுண்டு. இதற்கான காரணம் என்ன? எல்லா ஊர்களிலும் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பு வழிபாடுகள் கட்டாயமாக நடைபெறுவதுண்டு. இந்த ஆடி மாதத்தில் நாம் செய்வதனால நமக்கு சிறப்பு பலன் கிடைத்து விடுமா? அதற்கான காரணத்தையும் பார்த்துடலாம். Tamil மாதங்களை உத்தராயண காலம், தட்சணாயன காலம் என இரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. தை முதல் ஆனி வரையிலான ஆறு மாதங்களை உத்தராயண காலம் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்களை தட்சணாயன காலமாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. தட்சாயணம் காலம் துவங்கக்கூடிய ஆடி மாதத்தில் தான் சூரியனிலிருந்து சூட்சும சக்திகள் வெளிவரும். எனவேதான் வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், வழிபாடுகள் ஆகியவற்றிற்கு ஆடி மாதம் உகந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாதத்தில் தட்பவெட்ப நிலை சீராக இருக்காது என்பதால் நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைவாகவே இருக்கும். ஆடி மாதத்தில் புதிதாக துளிர்விடும் கொழுந்து வேப்பிலைக்கு அதீத மருத்துவ தெய்வீக குணம் உண்டு. உடலில் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சக்தியும் உண்டு. மேலும் எளிதாக ஜீரணமாகக்கூடிய உணவான கூழ் சாப்பிடுதல் ஆரோக்கிய சீராக இருக்கும். ஆடி மாதம் முழுவதும் தமிழ்நாட்டில் Amman வழிபாடு மிகவும் சிறப்பாகவே நடைபெறும். எனவேதான் இந்த அம்மனுடைய ஆலயங்களெல்லாம் சிறப்பு வழிபாடு செய்யும் போதும் வேப்பிலைக்கும் கூழுக்கும் ரொம்பவே முக்கிய இடம் பிடித்துள்ளது. நம் முன்னோர்கள் வகுத்துள்ள ஒவ்வொரு விஷயத்திற்கும் முக்கியமான ஒரு காரணங்கள் அமைந்திருக்கும். அதுவாகவே இதுவும் இருக்கும். ஆடி மாதத்தில் நம் கூழ் சாப்பிடுவதும் வேப்பிலை கொழுந்துகளை சாப்பிடுவதும் நம் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது என்பதற்காகவே வழிபாட்டு முறைகளையும் வகுத்துள்ளனர். ஆடி மாதம் முழுவதும் அம்மனுடைய ஆலயங்களில் விதவிதமான வழிபாடுகள், விதவிதமான பூஜைகள் நடைபெறும். எங்கு பார்த்தாலும் ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் ஆத்மார்த்தமாக அருளலையாக பரவி நிற்கும். சக்தி வழிபாடு என்பது மிக மிக தொன்மையானதாகவே ஆதி காலத்திலிருந்து இந்த வழிபாட்டை தாய்மை வழிபாடு என்று கூட சொல்லுவாங்க. உலகின் முதல் வழிபாடாக சக்தி வழிபாடே கருதப்படுகின்றது. சதாசிவன், மகேஸ்வரன், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா ஆகிய ஐந்து பேரை தனது அம்சமாக உருவாக்கிய அன்னை பிறகு ரீம் எனும் பீஜத்தில் எழுந்தருளியதாக திருமூலர் கூறியுள்ளார். ரீம் என்ற மந்திரம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை போல சிறப்பு வாய்ந்தது. ரீம் என்ற பீஜ மந்திரத்தை மனதில் நிறுத்தி மனதை அலைப்பாய விடாமல் ஒருமுகப்படுத்தி படித்தால் முக்காலமும் உணர்ந்து மரணத்தை வென்று மகத்தான வாழ்வை பெற முடியும் என்கின்றனர்.
எனவே அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. கல்வி, செல்வம், வீரம் மூன்றையும் தருபவள் சக்தியே. சிவனிடமிருந்து சக்தியை ஒருபோதும் பிரிக்க முடியாது. உலகமே சிவசக்தி மயமாக உள்ளது. எனவே வீடுகளிலும் ஆலயங்களிலும் இந்த ஆடி மாதத்துல அம்மனை, அம்பிகையை பராசக்தியாக போற்றி வழிபட வேண்டும். வீடுகளில் தினமும் காலை மாலை இருவேளையும் விளக்கேற்றி வைத்து செம்பருத்தி பூ அல்லது அரளிப்பூ மலர்களால் கொண்டு அர்ச்சித்து வழிபடலாம். குறிப்பாக இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள்ல அம்பிகையை பூஜிக்க ரொம்பவே ஏற்ற தினங்களாகவே சொல்லப்பட்டிருக்கு. அம்பிகையை அன்புடன் அன்னையாக நினைத்து வழிபட்டால் நிறைய பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். வேதங்கள் வகுத்தபடி பராசக்தியை வழிபடுபவர்களுக்கு இந்திர பதவியை தரும். லோக மாதாவான பராசக்தியை தீபமாகிய நெருப்பு எனும் ஒளி வடிவமே அகம் மற்றும் புற இருளை அஞ்ஞானத்தை நீக்கி ஞானத்தை வழங்கக்கூடியது. தீபத்தின் ஒளியில் கலைமகளான சரஸ்வதி தேவியும், சுடரில் திருமகளான லக்ஷ்மியும், வெப்பத்தில் மலைமகளாகிய உமையம்மையும் இருப்பதாகவே கருதப்படுகின்றது. எனவே இத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் நம் பூஜைகள் செய்து அம்மனை வழிபட்டால் நல்ல பலனை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஆடி மாதத்தில் நம் வேதங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் செய்து நம்ம வழிபடும் போது நமக்கு கண்டிப்பாக நிச்சயம் பலன் கிடைக்கும். காலையும் மாலையும் முடிந்தால் தீபம் ஏற்றுங்க. எனவேதான் இத்தனை சக்திகள் வாய்ந்த ஆடி மாதத்தில் நம் பூஜைகள் வழிபாடுகள் செய்வதற்கு ரொம்பவே உகந்தது. குறிப்பாக Amman வழிபாட்டிற்கு ரொம்பவே சிறப்பானது. இந்த ஆடி மாதத்துல கண்டிப்பா நீங்க அம்மனுடைய வழிபாடு, அம்மனுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. நீங்க வீட்லயும் அம்மனுக்கு பூஜை செய்யும் போது வேப்பிலை வைத்து நீங்க பூஜை செய்யலாம். முடிந்தா நீங்க கூழ் சமைத்து கூட படைக்கலாம். வேப்பிலை வைத்து கண்டிப்பா பூஜை செய்யுங்க. காலை மாலை இரு வேளைகளிலும் நீங்க தீபம் ஏற்றலாம். காலையில நீங்க பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள ஏற்றலாம். மாலையில பிரதோஷ வேளையான நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள ஏற்றலாம். இந்த நேரம் முடியாதவங்க, இல்ல எங்களால காலையிலும் மாலை இரு வேளையும் ஏற்ற முடியாது அப்படின்றவங்க நீங்க வந்து மாலையில ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி நீங்க வழிபடலாம். கண்டிப்பா அம்மனுடைய வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயமாக நம்ம நினைத்த பலனை பெற்றுக்கொள்ளலாம். ஆடி மாதத்துல நம்ம பூஜை வழிபாடுகள் செய்யும் போது சக்திகள் நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்ற அந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். கண்டிப்பா நீங்களும் பூஜை செய்து பலனடைங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பல பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணணும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு நெக்ஸ்ட் இன்னொரு ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.